வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் மிதுன ராசியில் பிறந்த நண்பர்களே, ராசியில் வந்து அமரப்போகும் மூன்று கிரகங்கள், மூன்று கிரகத்தினுடைய சேர்க்கை, அதனால் உங்களுடைய நடைமுறை வாழ்க்கையிலிருந்து மூன்று விஷயங்கள் மாறப்போகிறது. இதுவரை நடக்காத அதிசயம், இதுவரை கிடைக்காத அதிர்ஷ்டம் உங்களுக்கு கிடைக்கப் போகுது. வாய்ப்பும் ஒரு முறை மட்டுமே பயன்படுத்தினால் உங்களுடைய தலைமுறையே மாறும். சரிங்களா? ஸோ இதை பற்றி டீட்டெயிலாக பார்த்துருவோம். பதிவை ஃபுல்லாக பாருங்கள். மேலும் நம்ம சேனலில் ஏற்கனவே ராகு கேது பயிற்சி பலன்கள் மற்றும் குரு பயிற்சி பலன்கள்லாம் பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலில் போய் பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கான சொல்லிட்டு பக்கத்தில் ஒரு ஆல் ஆப்ஷன் தட்டி தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுங்க. அவனை தான் நாங்கள் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். மிதுன ராசியில் பிறந்த நண்பர்களே, மிதுன ராசிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மிகப்பெரிய ஒரு சேஃப்டி, பாதுகாப்பு, ஒரு நல்லது அப்படின்னா ஜென்ம பகவான் இருக்கிறது தாங்க. கெட்டவர்களிடமிருந்து உங்களை விலக்கி வைப்பார். நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க ஜென்ம குரு வனவாசம்னு சொல்கிறாங்க. ஆனால் அப்படி கிடையாதுங்க. ஜென்மத்தில் குரு வந்த பொழுதுதான் ராமர் வனவாசம் போனார், அதனால தான் அப்படி சொல்கிறாங்க. ஆனால் ராமர் தன்னுடைய பிறவியின் கடமையை செய்ய போனார். சரிங்களா? ஸோ அப்படி உங்களுடைய பிறவின் கடமை இந்த ஜென்மகுரு காலகட்டத்தில் தீரும். அதே போல் கெட்டவர்களிடமிருந்து விலகுவீர்கள், சுயநலமாக இருக்கக்கூடிய நபர்களிருந்து விலகுவீர்கள், துரோகிகள், சூழ்ச்சி செய்யக்கூடிய நபர்களிருந்து நீங்கள் விலகி இருப்பீங்க. சரிங்களா? ஸோ அதனாலேயே மாபெரும் நல்லது உங்களுக்கு காத்து கொண்டிருக்கிறது. சரிங்களா? ஸோ முதல்ல இந்த ஜென்மத்தில் குருவான் இருக்கிறார். இந்த நேரத்தில் ரிஷபராசியிலிருந்து சுக்கிர பகவான் ஜூலை இருபத்தாறுக்கு பிறகு உங்களுடைய மிதுன ராசிக்கு வந்து அமருவார். அதற்கு முன்னதாகவே ஆனி மாதமே சூரியனும் அங்கே வந்து அமர்ந்து விடுகிறார். ஆக மொத்தம் மிதுன ராசிக்கு மிதுன ராசியில் குரு, சூரியன், சுக்கிரன் என மூன்று கிரகங்களும் சேர்ந்து இருக்க போகுது சில காலகட்டங்கள். இந்த வாய்ப்பு என்பது ஒரு முறை மட்டுமே, நல்லா புரிஞ்சுக்குங்க. அதுவும் பன்னெண்டு வருடங்களுக்கு ஒரு முறை மட்டும்தான் அந்த மாதிரி ஒரு நிகழ்வு உங்களுக்கு ஏற்படுது. ஏன்னா குரு பகவான் அந்த மிதுன ராசிக்கு வரணும்னா பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு டைம் தான் அங்கே வருவார். இப்போ சூரியனும் சுக்கிரனும் குருவும் இந்த மூன்று கிரகமும் சேர்க்கை. மேலும் இந்த ஒரு நேர காலகட்டத்தில் செவ்வாய் மற்றும் கேது சிம்ம ராசியில், அதாவது உங்களுடைய மிதுனத்துக்கு மூன்றாம் வீட்டில் இணைந்திருக்கிறார்கள். ஸோ ஆக மொத்தம் ஒன்பது கிரகங்களுடைய பலனையும் நம்ம சேர்த்து பார்க்க போகிறோம். ஸோ ஜூலை மாதத்தில் இந்த நிகழ்வு ஏற்படுதுங்க. அப்போது மிதுன ராசிக்காரங்களுக்கு என்னென்னலாம் நடக்கும் அப்படின்னா, முதல்ல காதல் கைகூடும் மிதுன ராசிக்காரங்களுக்கு. கட்டிய வீடு அல்லது வீடு கட்டக்கூடிய வாங்கக்கூடிய யோகம் உண்டு. சரிங்களா? டூ வீலர் சம்மந்தமான விஷயங்கள் வாங்குவீங்க. பயணத்திற்கு தேவையான விஷயங்கள் வாங்குவீங்க. ஓகேங்களா? நீண்ட நாட்களாக ஒரு இடத்துக்கு போகணும்னு ஆசைப்பட்ட இடத்துக்கு பயணம் செய்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. இன்னொன்று, திருமண காலகட்டங்கள் கைகூடி வரும். தொழில் விஷயத்திற்கு ஒரு நல்லது நடக்கும் கண்டிப்பாக. இதில் கண்டிப்பாக அந்த தொழிலுக்கும் வண்டி வாகனம் வாங்குறதுக்கும் வீடு வாங்குறதுக்கும் பணம் வேணும் இல்லையா? அந்த பணத்தை லோனாக கடன் உதவியாக கேட்ட இடத்தில் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். அல்லது அதனுடைய ஆரம்பம் என்பது உங்களுக்கு வர வேண்டிய பங்கு, ஷேர், பணம், அது பூர்வீக சொத்துலேருந்து வரலாம், அல்லது வாழ்க்கை துணையிலிருந்து கிடைக்க வேண்டியதாக இருக்கலாம், அல்லது நீங்கள் இன்னொருத்தவங்கள்ட்ட கொடுத்ததாக இருக்கலாம், அல்லது நீங்கள் வைத்த சேர்த்து வைத்த சேமிப்பு அல்லது சீட்டு அல்லது வேறு எதுவும் தொழில் ரீதியாக வரக்கூடிய ஷேராக இருக்கலாம். இப்படி நீங்கள் எதிர்பார்த்த அந்த பணவரவு வந்து சேரும். அது வந்து சேருவதால் தடையின்றி இந்த காரியத்தை செஞ்சு முடிக்க போகிறீங்க. மூன்றில் செவ்வாய் கேது இணைந்திருக்கிறனால கூட பிறந்தவங்களால் இருந்த பிரச்சனைகள் படிப்படியாக உங்களுக்கு குறையும், வெற்றிகள் கிடைக்கும். அது எந்தெந்த விஷயத்துலனா போலீஸ் கோர்ட்டு கேஸ் விஷயத்துலையும் பூர்வீக சொத்து விஷயத்துலையும் வெற்றிகள் உண்டு. நோய் விஷயத்தில் ஜெயிப்பீங்க. உடல் ரீதியாக இருக்கக்கூடிய நோய் பிரச்சனையை ஜெயிச்சு காட்ட போகிறீங்க. மருத்துவ முறைகளாலும் அது ஜெயித்து காட்டப் போகிறீர்கள். கண்டிப்பாக அதனால் ஒரு வெற்றிகள் உங்களுக்கு உண்டு. ஸோ இதற்கு அடுத்தபடியாக பத்தில் சனிவான் அமர்ந்திருக்கிறாரு. அந்த சனியை செவ்வாய் எட்டாம் பார்வையை பார்த்து விடுகிறார். அப்போது சனி செவ்வாய் சேர்க்கை. அப்போ மிதுனராசிக்காரங்களுக்கு பத்தில் அந்த நிகழ்வு ஏற்படுறதுனால தொழிலுக்குண்டான இடமாற்றம், வேலைக்குண்டான இடமாற்றம், அல்லது தொழிலுக்கு புதிய பொருள் வாங்குறது, தொழில் ஆரம்பிக்க போகிறீங்க புதுசாக, அதுக்கு ஒரு புதுதாக ஒரு வேலையாட்களை சேர்க்கறது, ஒரு பொருட்களை வாங்குறது, தொழில் ரீதியான ஒரு மாற்றத்தை செய்கிறது அப்படின்றது செய்ய போகிறீங்க. நிலையான ஒரு இடத்தில் தொழில் செய்யணும் அப்படின்றத நீங்கள் ஆரம்பிச்சிருவீங்க. அதுக்கு வாய்ப்புகள் உண்டு. மேலும் படிக்கிற மாணவர்களுக்கு கண்டிப்பாக படிக்கும்போதே பார்ட் டைமில் ஒரு ஜாப் கிடைக்கிறதுக்கு யோகம் இருக்குது. காரணம், சனியினுடைய ஏழாம் பார்வை மிதுன ராசிக்கு நாலாம் இடம் கன்னியில் பதியுது. அப்போது படிப்புக்குண்டான சுமைகள் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே இருக்கும். படிப்பதற்கு சில விஷயங்களை நீங்கள் எக்ஸ்ட்ரா செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. படிப்புக்குண்டான நேரத்தை ஒதுக்கி கூடுதல் படிக்க வேண்டிய அவசியமாக இங்கே இருக்குது. சரிங்களா? அடுத்தபடியாக ராகு ஒன்பதாம் வீட்டில் இருக்கிறார். அப்போது கண்டிப்பாக இந்த ஒரு நேர காலகட்டத்தில் கௌரவ பதவிகள் தேடி வரும். ஓகேங்களா? ஸோ தேடி வரக்கூடிய அந்த பதவிகளை பயன்படுத்திக்கங்க, வாய்ப்புகளை பயன்படுத்திக்கங்க. ஏன்னா அந்த பதவிகள் மூலமாக பெருமளவு பணத்தை உங்களால் சேர்க்க முடியும். அப்போது உங்கள் கைக்கு பணத்தை கொண்டு வரக்கூடிய பல வழிகள் திறக்கப் போகுது. ஓகேங்களா? ஸோ சம்பள உயர்வு, ப்ரொமோஷன், இப்படி எதுவாக வேணால் இருக்கலாம். கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் பணத்தை உங்கள் கைக்கு சேர்க்கக்கூடிய பெருமளவு பெரிய பெரிய அதிகார பதவிகள் உங்களுக்கு வந்து சேரும். பயப்படாமல் அதில் களத்தில் இறங்கலாம், கவலைப்படாமல். சரிங்களா? காரணம் என்ன, மூன்றில் செவ்வாய் இருக்கிறனால அந்த காரியம் ஜெயம்தான் நிச்சயம், பயப்படாமல் இருக்கலாம். ஸோ இப்போது மூன்று கிரக சேர்க்கை, சூரியன், சுக்கிரன் மற்றும் குரு மூன்றும் சேர்ந்து இருக்கக்கூடிய இந்த ஜூலை மாத காலகட்டத்தில் கண்டிப்பாக மிதுன ராசிக்காரங்க உடல் சூடு ஏற்பட வாய்ப்புண்டு. ஹீட்டு சம்மந்தமான பிரச்சனை, கண் சம்மந்தமான பிரச்சனை வரும். அதில் மட்டும் கொஞ்சம் கவனத்தோடு நீங்கள் இருந்துக்குங்க. சரிங்களா? இது எல்லாத்தையும் தாண்டி வெள்ளி மற்றும் தங்க பொருட்கள் வாங்குறதுக்கு யோகங்கள் உண்டு. ஹோட்டல் சம்மந்தமான, விவசாயம் சம்மந்தமான, உணவு சம்பந்தப்பட்ட அல்லது ஜவுளி சம்பந்தப்பட்ட தொழில்கள் எல்லாம் அமோகமான முறையில் உங்களுக்கு நடக்கும். சரிங்களா? இது போக போட்டோ புகைப்பட கலைஞர்கள், தெய்வ வழிபாடுகள், ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட தொழில்கள் இவை அனைத்தும் சீரும் சிறப்பாக நடக்கும். அதில் தாராளமாக மேற்கொண்டு நீங்கள் முயற்சியை பண்ணலாம். சரிங்களா? இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க மற்றும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.